அன்னை மொழியே, அழகான செந்தமிழே, கன்னி குமரி கடல் கொண்ட போதிலும் உன் அரசு நின்ற தாயே தமிழே, உன்னை வணங்குகின்றேன். அடிச்சு பேஞ்சா மழை, அசையாம நின்னா சிலை, எங்க பட்டிமன்றத்துக்கு நீங்க தாயா தலை. பட்டிமன்ற நடுவர் சிந்தனை கவிஞர் அன்பரசன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இரு அணி உறுப்பினர்கள் உள்ளிட்ட அவைக்கு என்னுடைய அடுத்த வணக்கம். இன்னைக்கு பட்டிமன்றத்தோட தலைப்பு, இன்று தமிழர்கள் மீட்டெடுக்கப்பட வேண்டியது உரிமைகளா உறவுகளா? சத்தியமா அடிச்சு சொல்றேன், உரிமைகள் தாங்க. எப்படி நீங்க உறவுன்னு சொல்ல வந்துச்சு? இப்பொழுது மணிகண்டன், என்னுடைய நண்பர் மணிகண்டன் பேசிட்டு போகும்போது சொன்னாரு, உறவுகள்னாலதான் உரிமைகள் உயிர் பெறது. ஐயா, உரிமைகளை மீட்டெடுத்தா உறவுகள் தானா வந்து ஒட்டிக்க போகுது. ஐயா, உறவு உறவுன்னு பேச வந்திருக்காங்க ஐயா. சில வரவுகள் அள்ளிவிட்டா உறவுகள் வந்து சேரப்போகுது. காது குத்து கல்யாணம்னு வச்சுப்பாரு, மாமா மச்சான் வர போறேன். ஆனா இன்னைக்கு காது குத்தே உரிமை இல்லாம தானே நடந்துகிட்டு இருக்கு. ஐயா கண்ணதாசன் ஒரு அழகா ஒரு பாடல் வரி எழுதியிருப்பாரு. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோன்னு. அதான் ஐயா உண்மை. வீடு வரைக்கும் மட்டும்தான் உறவு, வீதி வரைக்கும் மட்டும்தான் மனைவி, காடு வரைக்கும் மட்டும்தான் பிள்ளை, கடைசி வரைக்கும் உங்களுடைய உரிமை மட்டும்தான் ஐயா உங்களை பாதுகாக்கும். ஐயா, என்னுடைய அணித்தலைவர் பேசும்போது சொன்னாங்க, 250 வருஷமா நம்ம அடிமையா இருந்தோம்னு. ஆமாங்க ஐயா, உரிமைகளை ஒன்றிணைத்தோம், விடுதலை பெற்றோம். 69 வருஷமா இன்னைக்கு உரிமைகள் இல்லாம தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சுதந்திரம் பெற்று 69 வருஷம் ஆச்சு. ஆனா இன்ன வரைக்கும் பேச்சுரிமை, எழுத்துரிமை, வழக்காடு உரிமை, மொழி உரிமைன்னு எந்த உரிமையுமே இல்லாம ஊமையரத்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அன்னைக்கு உரிமையை மீட்டெடுத்தோம். அன்னைக்கு வெள்ளையற்ற வாங்கி இன்னைக்கு தமிழ்நாட்டு கொள்ளையற்ற கொடுத்துட்டோம்யா. அன்னைக்கு வெள்ளையற்ற வாங்கி இன்னைக்கு தமிழ்நாட்டு கொள்ளையற்ற கொடுத்துட்டோம்யா. இன்னைக்கு என்ன உரிமை நம்மளுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு?
ஐயா, நீங்க சொன்னீங்க மம்மி மம்முன்னு, இப்ப மம்மு வரைக்கும் கூப்பிடலையா, மானு மாடு மாதிரி கூட கத்த ஆரம்பிச்சிட்டாயா? இன்னைக்கு என்ன உரிமைகள் இருந்துகிட்டு இருக்கியா? அந்நிய நிறுவனங்களால சிறு குறு தொழில்கள்னா பாதிக்கப்படுது. வந்தோர வாழ வைத்து தமிழ்நாடுன்னு பேரு வாங்கணும். ஆனா இன்னைக்கு இருக்கிறவங்களே அகதியா தெரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு என்ன உரிமை கிடைக்குதுன்னு நீங்க சொல்ல முடியுது? ஐயா, பெண்களுக்கு பின்னாடி பல வீர வரலாறு அடங்கி இருந்துச்சு. ஒரு நண்பன் ஒரு அழகான கவிதை எழுதியிருக்காங்க. முரத்தால் புலியை துரத்திய பெண்ணினம் துப்பாக்கி அவளுக்கு சாதாரணம். இன்னைக்கு அப்படிப்பட்ட பெண்களா? அன்னைக்கு அன்னைக்கு அன்புக்கு அன்னை தெரசா, அறிவுக்கு இந்திரா காந்தி, வீரத்துக்கு வேலு நாச்சியார் இருந்தாங்க. இன்னைக்கு பெண்களோட நிலைமை என்ன? தினம் தினம் கற்பழிப்பும் கொடூர கொலைகளும் தான் நடந்துகிட்டு இருக்கு. டெல்லியை தொடர்ந்து டெய்லியும் நடக்கிறதே. நிர்பயா முதல் நித்தியா வரை எத்தனை பெண்கள், எத்தனை கொலைகள். ஐயா, நீங்க எப்படி சொல்ல வரீங்க உறவுகள் உறவுகள்னு? தமிழர்கள் அனைவரையுமே எங்களுடைய உறவுகளா நினைச்ச எங்களுக்கு உறவுகளை மீட்டெடுக்க தெரியல. அதனாலதான் மறந்து போன, மறைந்து போன, இழந்து போன உரிமைகளை மீட்டெடுக்க வந்திருக்கோம். ஐயா, இன்னைக்கு பெண்களுக்கு கல்யாண காதலுக்கு கூட உரிமை இல்லையா? கல்யாணம் பண்ணணும்னா பல பெற்றோர்களோட பேச்சை தான் கேட்க வேண்டியது இருக்கு. கல்யாண மண்டபத்துல போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவன் தான் மாப்பிள்ளையான்னு தெரியலையா? ஒரு கவிதை அழகா எழுதியிருப்பாங்க. உணர்ச்சியோடு கொடுத்தால் ஒற்றை ரோஜா, உணர மறுத்தால் ஆசிட்டு வீச்சா. ஆமா, இன்னைக்கு ஆசிட்டு தாயா வீச்சிக்கிட்டு இருக்காங்க. ஐயா, ஒரு கவிதை ஒண்ணு. பெண்கள் எப்படி இருக்காங்க தெரியுமா? 25 வயசு வரைக்கும் பெற்றோருக்கு அடிமையா இருக்காங்க. 40 வயசு வரைக்கும் கணவனுக்கு அடிமையா இருக்காங்க. 40 வயசுக்கு மேலேயே பிள்ளைகளுக்கு அடிமையா இருக்காங்க. இப்படி அடிமை அடிமை அடிமைனா உங்களுக்கு எப்ப உரிமைகள் வழங்கப்படுறது? உலகிலேயே அதிகமாக வன்முறைக்கு ஈடுபடும் உயிர் குழந்தைங்கிறார் ஓசோ. யுனெஸ்கோவோட அறிவிப்பு படி குழந்தை வளர்ப்புல நம்ம 52வது இடத்துல இருக்கோம். இதுதான் தமிழர்களோட நிலைமை. நான் அப்படி நடந்து போய்கிட்டு இருந்தேன். எங்களுடைய எதிர்த்த வீட்டு அக்கா தன்னுடைய மகளை போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எதுக்கு அடிக்கிறாங்கன்னு போய் கேட்டா, தம்பி சொல்றதையே கேட்க மாட்டேங்கிறாப்பான்னு சொன்னாங்க. நான் அதுக்கு ஒரு 500 ரூபா செலவாகுமே தர முடியுமான்னு கேட்டதுக்கு அவங்க 500 ரூபாயே கொடுத்தாங்க. நான் கொண்டு போய் கடையில கொடுத்து ஒரு பொம்மையை வாங்கிட்டு வந்து உங்க கையில கொடுத்தேன். அம்மா, நீங்க சொல்றதெல்லாம் கேட்கணும்னா இந்த பொம்மை மட்டும்தான் கேட்கும், பிள்ளைகள் நீங்க சொல்றதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்டா ஒரு பிள்ளைகளே இல்லை தானையா? ஐயா, ஒரு திருமண வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே குழந்தைகளுக்கு அங்கே வந்து பந்தி பரிமாறினாங்க. ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை தனியாக உட்கார வச்சு அவங்களுக்கும் பரிமாறப்பட்டது. அந்த குழந்தைக்கும் அனைத்து உணவுகளும் அந்த குழந்தைக்கு பரிமாறப்பட்டன. அந்த குழந்தை சாப்பிட்டு எந்திரிச்சப்ப இலையை சுத்தி சிந்தி செதறி சாப்பிட்டு இருந்துச்சியா. அப்ப அந்த அம்மா போட்டு சிந்துவியா சிந்துவியான்னு போட்டு அடிச்சாங்க. ஐயா, சிந்தி செதறி சாப்பிட்டாதான் அது குழந்தை, இல்லைன்னா அது குழந்தை இல்ல, கோளாறு இருக்குன்னு அர்த்தம்.
வைரமுத்து அழகா ஒரு கவிதை எழுதியிருப்பாரியா, சுடும் வரை நெருப்பு, சுற்றும் வரை பூமி, போராடும் வரை மனிதன். குழந்தைகளுக்காக அவள்கிட்ட ஒரு வரி எழுத சொல்லியிருந்தா இப்படித்தான் எழுதியிருப்பாரு. சுடும் வரை நெருப்பு, சுற்றும் வரை பூமி, போராடும் வரை மனிதன், குறும்பு செய்யும் வரை மட்டும்தான் அது குழந்தை. ஆமா, குறும்பு செய்யணுயா ஐயா. குழந்தைகளுக்கு இன்னைக்கு எந்த உரிமையும் வழங்கப்படல. அன்னைக்கு பாரதி சொன்னா மாலை முழுவதும் விளையாட்டுன்னு. இன்னைக்கு எங்க விளையாடுறோம்? காலையில டியூஷன், மாலையில டியூஷன்னா எப்படி விளையாடுறது? என்ன உரிமை அவங்களுக்கு வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆனந்தபவன்ல 4 குழந்தை தொழிலாளர்களை பேட்டி எடுத்தாங்க. அதுல நம்ம நாட்டு தமிழ் குழந்தை தொழிலாளி ஒருவரும் சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு. அந்த குழந்தை தொழிலாளியோட கூக்குரல் இல்லையா? இந்த குழந்தை தொழிலாளி சொல்றாங்க, ஐயா திருமண வீட்டுல தொலைஞ்சு போன குழந்தைகளை தேடின அப்பாவை பார்த்திருப்பீங்க, ஒயின் ஷாப்புல தொலைஞ்சு போன அப்பாவை தேடின குழந்தைகளை பார்த்திருக்கீங்களா? அப்படித்தாயா நானும் தேடினேன். அன்னைக்கு கல்வியை கைவிட்டுட்டு கரண்டியை கையில எடுத்தேன். இன்னைக்கு வரைக்கும் அதனாலதாயா என்னுடைய குடும்பம் உயிர் துடிக்குது, உயிரோட நிக்குதுன்னு சொன்னாரியா. ஒரு அப்பா தன்னுடைய உரிமைகளை சரியா செய்யல, அதனால அந்த குழந்தை குழந்தை தொழிலாளியா மாறினான். இப்படித்தாயா யாருக்குமே தமிழர்களுக்கு இன்னைக்கு உரிமை வழங்கப்படல. போடுற சட்டையிலிருந்து குடிக்கிற காபி வரைக்கும் பெற்றோர்களே உரிமை பண்ணா எங்களுக்கு எங்கேயா உரிமை இருக்கு? நீங்களே சொல்லுங்க. நாங்களும் எத்தனை நாளைக்கு தான் சந்தோஷ் சுப்பிரமணியங்களாவே இருக்க முடியும்? தனி ஒருவனா மாற வேணாமா?
நல்லா படம் நிறைய பார்த்துருக்கேன்னு தெரியுது.
ஐயா அப்பா படம் பார்த்திருப்பீங்க, நீங்க கூட சொன்னீங்க, ஒரு மாணவனை 3 மாணவர்கள் இருக்காங்க, 3 குழந்தைகளை ஒவ்வொரு அப்பாவும் எப்படிப்பட்ட அப்பான்னு பாருங்க.
ஆமா,
ஒரு அப்பா அந்த குழந்தைக்கு அனைத்து உரிமைகளையும் கொடுக்கிறாரு, அவனுடைய சாதனையாளனா மாத்துறாரு. ஒரு அப்பா தன்னுடைய குழந்தைய உனக்கு மட்டும்தான்டா எல்லாம், உனக்கு மட்டும்தான்டா எல்லாம் சொல்லி அவனை தற்கொலை நிலைமைக்கு வர கொண்டு போக வைக்கிறாரு. ஒரு அப்பா இன்னொருத்தவனை இருக்கிற இடமே தெரியாம இருந்துடா, இருக்கிற இடமே தெரியாம இருந்துடான்னு அவனை இருக்கிற இடமே தெரியாம ஆக்கிட்டாரு.
பெஞ்சு கடியில போய் படுத்துட்டேன்.
அவன் பெஞ்சு உயரம் கூட இல்லையா? அப்படித்தாயா அன்னைக்கு இருக்கு. அன்னைக்கு வாய்க்காலா இருந்தோம், நீங்க வரப்பு கட்டினீங்க. இன்னைக்கு நாங்களே நதி நீரா மாறிட்டோமே, இப்பவும் வரப்பு கட்ட நினைச்சா என்னையா? அதனாலதாயா சொல்றேன், இன்னைக்கு அவசிய தேவையா தமிழர்கள் மீட்டெடுக்க வேண்டியது உரிமைகளே, உரிமைகளே, உரிமைகளே சொல்லி அனைவருக்கும் தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை கூறி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
அருமை.